அனுபவமாலை தொடுக்கின்றேன் மாலையிது மணிமன்றில் நடிக்கும் துறையவர்க்கே அவருடைய தூக்கிய கால் மலர்க்கே அடுக்கின்றோர்க்கு அருளளிக்கும் ஊன்றிய சேவடிக்கே அவ் அடிகள் அணிந்ததிரு அலங்காரக் கழற்கே கொடுக்கின்றேன் மற்றவர்க்குக் கொடுப்பேனோ அவர்தாம் குறித்ததனை வாங்குவரோ அணிதரம்தான் உளரோ? எடுக்கின்றேன் கையில் மழு சிற்சபை பொற்சபைவாழ் இறைவரலால் என் மாலைக் கிறைவர் இலையெனவே. நான் தொடுக்கும் மாலையிது பூமாலை எனவே நாட்டார்கள் முடிமேலே நாட்டார்கள் கண்டாய். வான் தொடுக்கும் மறை தொடுக்கும் ஆகமங்கள் தொடுக்கும் மற்றவையை அணிவார்கள் மதத்துரிமை யாலே தான் தொடுத்த மாலையெலாம் பரத்தையர் தோள்மாலை தனித்திடும் என் மாலை அருட் சபைநடுவே நடிக்கும் ஊன்றெடுத்த மலர்களன்றி வேறு குறியாதே ஓங்குவ தாதலில் அவைக்கே உரிய தாகும் தோழி. வான் கொடுத்த மணிமன்றில் திரு நடனம் புரியும் வள்ளல் எல்லாம் வல்லவர் நன் மலரெடுத்தென் உளத்தே தான் கொடுக்க நான் வாங்கித் தொடுக்கின்றேன் இதனைத் தலைவர் பிறர் அணிகுவரோ அணிதரம்தான் உளரோ? தேன் கொடுத்த சுவைபோலே தித்தித்தென் உளத்தே திருக்கூத்துக் காட்டுகின்ற திருவடிக்கே உரித்தாம் யான் கொடுக்கும் பரிசிந்த மாலைமட்டோ தோழி என் ஆவி உடல் பொருளும் கொடுத்தனன் உள் இசைந்தே. என் மாலை மாத்திரமோ யார் மாலை எனினும் இறைவரையே இலக்கியமாய் இசைப்பதெனில் அவைதாம் நன்மாலை ஆகும் அந்தச் சொன்மாலை தனக்கே நான் அடிமை தந்தனம்பல் வந்தனம் செய்கின்றேன். புன்மாலை பலப்பலவாய்ப் புகல்கின்றார் அம்மா பொய்புகுந்தாற்போல் செவியில் புகுந்தோறும் தனித்தே வன்மாலை நோய் செய்யுமே கேட்டிடவும் படுமோ மன்றாடிப் பதம்பாடி நின்றாடும் அவர்க்கே. உரிய பெரும் தனித்தலைவர் ஓங்கு சடாந்தத்தின் உட்புறத்தும் அப்புறத்தும் ஒரு செங்கோல் செலுத்தும் துரியர் துரியங் கடந்த சுக சொரூபர் பொதுவில் சுத்த நடம் புரிகின்ற சித்தர் அடிக் கழலே பெரிய பதத் தலைவரெலாம் நிற்கும் நிலை. இது ஓர் பெண் உரை என் றொல்லுதியோ கொள்ளுதியோ தோழி? அரிய பெரும் பொருள் மறைகள் ஆகமங்கள் உரைக்கும் ஆணையும் இங் கீததற்கோர் ஐயமிலை அரியே.
மதம் எனும் பேய் பிடித்தாட்ட ஆடுகின்றோர் எல்லாம் மண்டிடத்தே வள்ளல் செய்யும் மா நடம் காண்குவரோ சதமெனவே இருக்கின்றார் படுவ தறிந்திலரே. சாகாத கல்வி கற்கும் தரம் இவர்க்கும் உளதோ பதமெரியா இந்த மதவாதிகளோ சிற்றம்பல நடங்கண் டுயர்ந்தோனைச் சிலம்புகின்றார் என்றாய். சுதைமொழி நீ அன்று சொன்ன வார்த்தை யன்றோ இன்று தோத்திரம் செய்தாங் காங்கே தொழுகின்றார் காணே. எவ்வுலகில் எவ்வளர்க்கும் அருட்பெரும் சோதியரே இறைவர் என்பதறி யாதே இம்மத வாதிகள் தாம் கவ்வைபெறு குருடர் கரிகண்ட கதைபோலே கதைக்கின்றார் சாகாத கல்வி நிலை அறியார் நவ்வி விழியாய் இவரோ சிலம்புகின்றார் என்றாய். ஞான நடம் கண்டேன் மெய்த்தேன் அமுதம் உண்டேன் செவ்வைபெறு சமரச சன்மார்க்கந் தனிலே சேர்ந்தேன் அத் தீமொழியும் தேமொழி ஆயினவே. பெருகிய பேரருளுடையார் அம்பலத்தே நடிக்கும் பெருந்தகை என் கணவர் திருப் பேர்புகழ் என்கின்றாய். அருகர் புத்தராதி என்பேன் அயன் என்பேன் நாராயணன் என்பேன் அரன் என்பேன் ஆதி சிவன் என்பேன் பருகு சதாசிவம் என்பேன் சத்தி சிவம் என்பேன் பரமம் என்பேன் பிரமம் என்பேன் பரப்பிரமம் என்பேன் துருவு சுத்த பிரமம் என்பேன் துரிய நிறைவென்பேன் சுத்த சிவமென்பேன் இவை சித்து விளையாட்டே. சிற்சபையில் நடிக்கின்ற நாயகனார் நமக்குச் சேர்ந்த புற சமயப்பேர் பொருந்துவதோ என்றாய். பிற சமயத்தார் பெயரும் அவர் பெயரே கண்டாய். பித்தரென்றே பெயர் படைத்தார்க் கெப்பெயர் ஒவ்வாதோ அச்சமயத் தேவர்மட்டோ நின்பெயர் என் பெயரும் அவர் பெயரே எவ்வுயிரின் பெயரும் அவர் பெயரே. சிற்சபையில் என் கணவர் செய்யும் ஒரு ஞானத் திருக்கூத்துக் கண்டளவே தெளியும் இது தோழி. எப்பொருட்கும் எவ்வுயிர்க்கும் உள்ளகத்தும் புறத்தும் இயல் உண்மை அறிவின்ப வடிவாகி நடிக்கும் மெய்ப்பொருளாம் சிவமொன்றே என்றறிந்தேன் உனக்கும் இயம்புகின்றேன் மடவாய் நீ கிளத்துகின்றாய் மீட்டும் இப்பொருள் அப்பொருள் என்றே இசைப்பதென்ன? பொதுவில் இரவர் செய்யும் நிரதிசய இன்ப நடம்தனைநீ பையறவே காணுதியோல் அத்தருணத் தெல்லாம் பட்ட நடுப் பகல்போல வெட்ட வெளியாமே. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.